காலு பொத்து போனதோட ஓடி இருக்கான். வந்து வீட்டில் ஓடிட்டு இருக்காரு.
57.
57. சூப்பர்யா.
போலீஸ்.
ஒரு வழியா சொன்ன மாதிரியே 6 மணிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6000 பேர் 7000 பேர் இருப்பாங்க. ஓப்பனிங்ல எல்லாம் நடந்துட்டு இருக்காங்க. ஓப்பனிங்லே நிறைய பேர் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த Marathon ல அண்ணனும் பங்கேற்றுக்கிறதுன்னு வந்து வீட்டில் ஓடிட்டு இருக்காரு. சூப்பர். இவருக்கு நம்மளுடைய பாராட்டுகள். அண்ணே வாழ்த்து. உங்க பேர் என்ன?
ராஜசேகர்ண்ணே.
அண்ணே ராஜசேகர்.
ராஜசேகர்.
சூப்பர்ண்ணே. அண்ணே வாழ்த்துண்ணே. ஐயா உங்க பேர்யா?
பேர் சக்திவேல்.
சக்திவேல். வயசுயா?
வயசு 57.
57. சூப்பர்யா.
ஓகே, நன்றி.
நிறைய யூத்லாம் நடந்துட்டு இருக்காங்க. ஐயா நல்லா ஓடிட்டு இருக்காரு.
நன்றிங்க.
சூப்பரா ஓடிட்டு இருக்காரு. ஐயா வாழ்த்தியா.
நன்றி நன்றி.
பாருங்க எவ்வளவு பேர் நடக்கிறாங்க. அதுதான் இன்னொரு மாட்டம். Sorry sorry. நான் எவ்வளவு பேரை கிராஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? அதுவே ஒரு சந்தோஷம். ஏ பார்த்து பார்த்து தம்பி பாத்துறா பொறுமையா. இவ்வளவு பேரை நம்ம கிராஸ் பண்ணி விடுறதா சிரமமா இருக்கு. Full road, double side road block. நாங்கள் கிராஸ் பண்ணி ரிட்டர்ன் போயிட்டு இருக்கோம். நாங்கள் ஆப்போசிட்ல வர்றதுக்கப்புறம் எங்களுக்கு பின்னாடி வர்றவங்க எவ்வளோ பேர் வராங்கன்னு பாருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவ்வளோ பேருக்கு முன்னாடி ஓடுறோம்ன்றது. ஆனால் ஃபுல் ஃபைட்டாக சொன்ன டயத்துக்கு ஆரம்பிச்சாங்க. அதனால வெயில் அடிக்காம நல்லா இருக்கு. நாங்கள் ஓடின சிறந்த Marathon தான். ஏன்னா வெயில் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சாங்க. அதுவே சூப்பர்.
நேற்று தேவையில்லாமல் என் பையன் செப்பல் போடாமல் ரோட்டில் போனால் காலு பொத்து போயிடுச்சு. அதோட இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட்டாக அவங்களை காட்டுறேன் கால் பொத்து போனதை. நாங்கள் ஓடுறதுக்காக எவ்வளோ டிராஃபிக் பண்ணி வச்சுருக்காங்க. பரவாயில்ல, சூப்பர், வாழ்த்துக்கள். அடுத்து பாலத்துக்குள்ள கிராசிங் கொடுத்துருக்காங்க. இது திரும்பி போய் எப்படியும் ஒரு 1.5 கிலோமீட்டராவது போகணும். இன்னும் 1.5 கிலோமீட்டர் போனோம்னா முடிஞ்சிடும். நான் ரெட் கலர் பேட்ச் வாங்கிட்டேன். அதாவது இந்த குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்குள்ள வரவங்களுக்கு தான் தருவாங்க. அப்போ நிறையா பேருக்கு முன்னாடி போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். பேட்ச் வாங்கியிருக்கேன், பார்த்தோம். இன்னும் ஆப்போசிட்டில் நிறைய பேர் நடந்து வந்துட்டு இருக்காங்க. எல்லாம் நடைப்பயணம் தான், ஓடலை. ஒரு வழியா ஃபினிஷிங் வந்துட்டோம். பரவாயில்ல, சூப்பராக ஓடி முடிச்சிட்டோம். ஃபினிஷிங் எங்களுக்காக கை தட்டுறாங்க. Thank you sir, thank you sir, thank you sir. Please please பண்ணியாச்சு. நிதின். நிதின் சூப்பருங்க. நல்லா விடாமல் ஓடினாரு.
அண்ட் நீங்க எடுத்திருக்க ரெஃப்ரெஷ்மெண்ட்க்கு அந்த பனானா இருக்கு இல்லையா, வாழைப்பழ தோல் நொறுக்கி வாங்க.
இவரை பார்த்து நாங்களும் ஓடுறதுக்கு ஒரு எனர்ஜி ஆயிடுச்சு. சூப்பர்.
அங்க எங்க வேணுமோ அங்க மட்டும் போடுங்க.
மொத்தமே இவ்வளோ பேர்லாம் வந்திருக்காங்க.
சேம் வே வாட்டருக்கு வாட்டர் பாட்டில்ஸ், வாட்டர் கிளாஸ் எல்லாத்தையும் வீசிட்டு போடக்கூடாது.
அப்போ நாங்கள் அதிகபட்சம் ஒரு 700 பேர் 800 பேர் கூட வந்திருப்போம்னு நினைக்கிறேன்.
நம்ம ஏரியா, நம்ம ஊரை நம்ம தான் சுத்தமாக.
பார்த்துருவோம்.
நீ மாமனு கூப்பிட போலீஸ் நான் உங்க அக்கா புருஷனா? கவு வாங்க காடப்ப மறைக்கணும் நீ குடிக்கிற துட்ட, உனக்கு தகுதி இல்லை என்னைக்குமே போலீஸ திட்ட.
இங்க பாருங்க, காலு பொத்து போனதோட ஓடி இருக்கான். பரவாயில்ல, இதோட Marathon ஓடி ஃபினிஷ் பண்ணிட்டான் தம்பி.
పాట చూడు, పాట చూడు.
Super, super, super.